Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆயிரக்கணக்கானோருக்கு கிடைக்கவுள்ள அரச வேலைவாய்ப்பு வெளியான தகவல். தாளங்குடாவில் மர்மமான முறையில் தோண்டப்பட்ட குழி விசேட அதிரடிப்படையினரின் சோதனை. இஷார செவ்வந்தியின் பின்னணியில் தொடரும் மர்மம், மீண்டும் சிக்கிய ஆபத்தான பொருள். யாழை சேர்ந்த ஜே கே பாய் தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் சர்வதேச ரீதியாக வலைப்பின்னல். பாடசாலை மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், அரசாங்கத்தின் புதிய திட்டம். வீடொன்றில் சடலமாக கிடந்த அமெரிக்க பெண் தொடரும் விசாரணை. திருகோணமலையில் எரிந்து நாசமான கண் பரிசோதனை நிலையம். மட்டக்களப்பில் பல பகுதிகளில் காட்டு யானைகள் அட்டகாசம். கடும் மின்னல் தாக்கம், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. மனைவியின் கத்திக்குத்தில் படுகாயமடைந்த கணவரான சிவில் பாதுகாப்பு அதிகாரி. தொடர்பென விரிவான செய்திகள். அரசு சேவைக்கு எழுபத்தி இரண்டாயிரம் புதிய ஊழியர்களை இணைத்துக் கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஒவ்வொரு துறைகளுக்கும் தேவையான ஆளணி வெற்றிடங்களை நிரப்பும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதாரத்துறைக்கு ஒன்பதாயிரம் நியமனங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் ஏழாயிரத்து இருநூறு வெற்றிடங்கள் ஏற்கனவே நிரப்பப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். எஞ்சிய தொகை இந்த வருட இறுதிக்குள் நிறைவு செய்யவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்க காலத்தில் சேவையின் தேவை கருதாது அரசியல் ரீதியான நியமனங்களே வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஆட்சேர்ப்பு செயல்பாட்டில் டிஜிட்டல் மயமாக்கல் முயற்சிகளும் பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள தாளங்குடா பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் சூத்திரதாரியான ஜாரான் குழுவினரால் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் குண்டு வைத்து பரீட்சித்த காணிக்கு அருகே உள்ள தனியார் காணியில் மர்மமான முறையில் பாரிய குழு ஒன்று தோண்டப்பட்டதை அடுத்து அங்கு விசேட அதிரடிப்படையினர் இன்று வியாழக்கிழமை சோதனை நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பகுதியான தாளங்குடா கடற்கரை பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் பதினேழாம் திகதி உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் சூத்திரதாரிகள் மோட்டார் சைக்கிள் ஒன்றில் குண்டு வைத்து பரீட்சித்தனர்.
இந்த பரீட்சித்த காணிக்கு அருகே உள்ள தனியார் காணியை சுற்றி தகரத்தால் வேலி அமைக்கப்பட்டு அதனை அதன் உரிமையாளர் பராமரித்து வருகின்றார். இந்த நிலையில் கடந்த நான்காம் திகதி காணி அதன் உரிமையாளர் சென்ற போது அங்கு நிலம் பாரியளவில் குழி தோண்டப்பட்டு இருப்பதனை கண்டு ஏதாவது அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கலாம் என்ற அச்சத்தை அடுத்து நேற்று புதன்கிழமை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனை அடுத்து குறித்த பகுதிக்கு போலீசார் சென்று விசாரணை மேற்கொண்ட நிலையில் சில தீய சக்திகள் அந்த பகுதியில் ஏதாவது வெடிபொருட்கள் அல்லது வேறு ஏதாவது பொருட்களை புதைத்து வைத்துவிட்டு அதை தோண்டி மீட்டு எடுப்பதற்கு குழி தோண்டி இருக்கலாம் என்று பல சந்தேகங்கள் இருப்பதால் விசேட அதிரடிப்படையினர் இன்று சென்று அந்த பகுதியில் நிலத்தை கம்பியால் குத்தியும் மற்றும் எக்ஸ்ரே இயந்திரம் மூலமாகவும் சோதனை நடவடிக்கையை மேற்கொண்டனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இஷார செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் மேலும் பன்னிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இஷார செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு படகு மூலம் தப்பி செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர் விசாரணையின் போது மேலும் பல உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய மன்னார் வெள்ளம்குளத்தில் உள்ள ஒரு பண்ணையில் மறைத்து வைத்திருந்த நிலையில் பன்னிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபரான இஷார செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பி சென்று பின்னர் நேபாளத்திற்கு சென்று தலைமறைவாகியிருந்த போது கைது செய்யப்பட்டார். இலங்கையை விட்டு தப்பி செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு மொரீஷியஸ் கடவு சீட்டுகளை தயாரிக்கும் மோசடி தெரிய வந்துள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஜே கே பாய் என்ற சர்வதேச ஆட்கடத்தல்காரரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. நேபாளத்தில் இஷாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட ஜே கே பாய் வெளிப்படுத்திய தகவல்கள் அமைய மொரீஷியஸ் கடவுச்சீட்டு துருக்கியிலுள்ள ஒரு கடத்தல்காரரால் தயாரிக்கப்படுகின்றது. துருக்கி கடத்தல்காரரின் பணி துபாயில் வசிக்கும் ஒரு அரபு நாட்டவருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மோசடியான கடவுச்சீட்டு தயாரிப்பதற்கு அவர் ஒரு மில்லியன் மற்றும் அதற்கு மேல் வசூலிப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. இருபது அல்லது அதற்கு மேற்பட்ட போலி கடவுச்சீட்டுகளை ஜே கே பாய் தயாரித்துள்ளார். மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் பல புகைப்படங்கள் அவரது கையடக்க தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உள்ளூர் குற்றவாளிகளுக்கு மேலதிகமாக இந்தியா குற்றவாளிகளுக்கும் மொரீஷியஸ் கடவுச்சீட்டுகள் தயாரிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஹெஹல் பாத்ரே பாத்மி, இஷார செவ்வந்தி, பெக்கோ சமன், அவரது மனைவி, பத்து வயது சிறுமி உள்ளிட்ட பாதாள உலகத்துடன் தொடர்புடைய பலருக்கு மொரீஷியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதில் ஜே கே பாய் முக்கிய மூளையாக செயற்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு தற்போது வழங்கப்படும் வவுச்சர்களுக்கு பதிலாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட உயர்தர பாடசாலை காலணிகளை வழங்குவதற்கான ஒரு முன்னோடி திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடர்பில் இன்று அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சில் கலந்துரையாடப்பட்டது. சோதனை கட்டத்தின் கீழ் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் உள்ள ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தாறு பாடசாலைகளை சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பத்தையாயிரத்து எழுநூற்று இருபத்தி மூன்று மாணவர்களுக்கு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட காலணிகள் வழங்கப்பட உள்ளன. உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் ஒரு ஜோடி காலணிக்கு ரூபாய் இரண்டாயிரத்து நூறு செலவில் ஒரு வருட உத்தரவாதத்துடன் கூடிய தரமான காலணிகளை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அரசாங்கம் கிட்டத்தட்ட ரூபாய் நூற்று நாற்பது மில்லியன் சேமிக்க முடியும் எனவும், இந்த சேமிப்பு இரண்டு மாகாணங்களிலும் கூடுதலாக அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தொரு மாணவர்களுக்கு காலணிகளை வழங்க பயன்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட உள்நாட்டு காலணி உற்பத்தியாளர்கள் மட்டுமே சப்ளையர்களாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மாணவர்களுக்கு சரியான அளவில் காலணிகளை வழங்க பாடசாலைகளுக்கு நேரடியாக செல்லவும் அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். சுற்றுலாவுக்காக இலங்கை வந்திருந்த அமெரிக்க பெண்ணொருவர் கண்டி அருப்பொலவில் உள்ள தர்மசோக மாவட்டத்தில் உள்ள வீடொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு விஜயம் செய்த அமெரிக்காவை சேர்ந்த ஹெய்ட்லின் ஜூலி கிளார்க் என அடையாளம் காணப்பட்ட குறித்த பெண் மூன்று மாதங்களுக்கு வாடகைக்கு எடுக்கப்பட்ட வீட்டில் தங்கியிருந்துள்ளார். உயிரிழப்பதற்கு முந்தைய நாள் அவர் சிகிரியாவிற்கு சுற்றுலா சென்று திரும்பியிருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி உயிரிழந்த பெண் கடுமையான போதை பழக்கத்திற்கு அடிமையானவராக இருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். அதன்படி இன்று பிரேத பரிசோதனைக்காக கண்டி தேசிய மருத்துவமனையின் பிணவரைக்கு உடல் அனுப்பப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து கண்டி சுற்றுலா காவல்துறையின் பொறுப்பதிகாரி சி ஐ ஜ லலித் மகாத்ர மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை துறைமுக காவல்துறை பிரிவிற்குட்பட்ட திருகோணமலை பொது வைத்தியசாலையின் அருகாமையில் உள்ள தனியார் கண் பரிசோதனை நிலையம் தீப்பற்றி எரிந்துள்ளது. குறித்த சம்பவம் இன்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. மின்னொழுக்கு காரணமாக குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த கண் பரிசோதனை நிலையத்தின் மேல்மாடி பகுதியில் தங்கியிருந்த தாதியர்களின் விடுதி அறையும் தீப்பற்றி நாசமாகியுள்ளது. தீயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருகோணமலை துறைமுக காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட மாவடியோடை மற்றும் பாலமாவடு பகுதிகளில் காட்டுச்சானைகள் ஒரே இரவில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மாவடியோடை பகுதியில் ஐந்து வீடுகளையும் ஒரு கடையையும் உடைத்து நாசம் செய்ததுடன் பாலாமடு பகுதியில் விவசாயிகளின் தங்குமிடமாக இருந்த மூன்று கொட்டகைகளையும் ஜானைகள் உடைத்து சேதப்படுத்தியுள்ளதுடன் பல பயன் தரும் மரங்களும் அழிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தொடர்ச்சியான காட்டு ஜானை தாக்குதலால் உயிரச்சத்தில் வாழும் மாவடியோடை மக்கள் தமது பகுதியில் ஜானைகளின் பிரச்சனையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். காட்டு ஜானை பிரச்சினை குறித்து மட்டக்களப்பில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஜானைகளை துரத்துவதற்கான முயற்சிகளில் கூட அதிகாரிகள் பின்வாங்குவதாகவும் மக்கள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் ஜானையின் தாக்குதல் தொடர்பில் குறித்த பிரதேசத்தின் கிராம சேவையாளருக்கு அறிவித்த போதிலும் தாக்குதல் நடந்து இரு தினங்களின் பின்னரே குறித்த பகுதிக்கு அவர்கள் வருகை தருவதாகவும் பிரதேச மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கடும் மின்னல் தாக்கம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கடும் மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பிருப்பதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலால் ஏற்படும் விபத்துக்களை குறைப்பதற்கான தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தனது மனைவியின் கத்திக்குத்து தாக்குதலில் கணவரான சிவில் பாதுகாப்பு அதிகாரி படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகியங்கனை சொரேபோர பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இந்த சம்பவம் இடம்பெற்ற நிலையில் இன்று வியாழக்கிழமை மகியங்கனை மருத்துவமனையில் கணவர் அனுமதிக்கப்பட்டதாக மகியங்கனை காவல்துறையினர் தெரிவித்தனர். வீட்டில் கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு அதிகரித்ததை அடுத்து மனைவி தனது கணவரை கத்தியால் குத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கத்தியால் குத்தப்பட்ட நபர் கிராதுருகோட்ட துணை மாவட்ட தலைமையகத்தில் பணியாற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய சிவில் பாதுகாப்பு அதிகாரி என்றும் மகியங்கனை சொரேபோர மீகப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து மகியங்கனை சொரேபோர மீகப்பிட்டிய பகுதியில் வசிக்கும் மூன்று குழந்தைகளின் தாயான நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
தொடர்ந்தும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.